உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தவெக மாநாடு தான். மாநாடு வந்து வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிச்சு. செம்ம க்ரௌடுங்க, சரியான கூட்டம். எல்லாமே இன்றைக்கி எல்லாம் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த வீடியோ எடிட் பண்ணி போடுறோம். அவ்வளோ சிறப்பாக நடந்துச்சு. சில சில இதெல்லாம் தவிர மற்றபடி எல்லாம் சிறப்பாக தான் இருந்துச்சு. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். விஜய் பேசினா என்ன பேசினாரு அப்படின்ற டீட்டெயில்ஸோடு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரைனால விஜயகாந்தை பற்றி பெருமையாக பேசியிருந்தாரு. அவர் விஜயகாந்தை என்ன பெருமையாக பேசினாரு அப்படின்றத வாங்க பார்ப்போம். அதை பார்த்துட்டு அடுத்து நெக்ஸ்ட் பார்ப்போம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவரோட பழகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா அவரை மாதிரியே குணம் கொண்ட என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பழகிறதுக்கு எனக்கு நிறையவே வாய்ப்பு கிடைச்சது. அவரும் இந்த மதுரை மண்ணை சேர்ந்தவர் தானே, அவரை மறக்க முடியுமா?
விஜயகாந்தை பற்றி அவ்வளோ அருமையாக பேசியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாநாடு எப்படி நடந்துச்சு அதை பற்றி இருப்போம். விஜய் வந்து வேனில் இருந்து மாநாட்டு வந்தார். அப்படியே வந்து கொடியேற்றி வச்சார். ஏன்னா பெரிய கம்பம் வந்து உளுந்துருச்சு. பட் அதனால வந்து என்ன பண்ணார், சின்ன கம்பம் ஓட்டி அதுலேருந்து கொடியேற்றினார். கொடி ஏற்றிட்டு அவங்க அம்மா அப்பா போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கினார். அவங்க அம்மா அப்பா ரொம்ப கணத்தடை பண்ணி ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு பிள்ளை வந்து நம்ம இவ்வளோ சமுதாயத்தில் இவ்வளோ கூட்டத்தை கட்டும் போது அந்த இதை பார்க்க பெற்றோர்கள் வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அதை தான் எஸ்ஏசியும் அவங்க பையனுக்கும் அந்த அந்த இது. ஏன்னா தன் பையனை வளர்க்கறதுக்கு அவர் எப்படி கஷ்டப்பட்டார்னு அவரே சொல்லியிருக்காரு. அதுலேருந்து மீண்டு இந்த அளவுக்கு விஜய் வந்திருக்காருன்னும் போது அந்த பெருமை வந்து ரெண்டு பேர்த்துக்கு தான் சேரும். அதை தான் அவர் ரொம்ப என்ஜி எக்ஸைட்டாகவும் என்ஜாய்மெண்ட்டாகவும் பண்ண விஷயந்தான் அவங்க அம்மாவை கட்டி பிடிச்ச எல்லாமே. அதை பார்க்கறதுக்கே மக்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அடுத்து எப்போதும் போல் வந்து விஜய் இந்த ரேம்ப் வாக் போனார். இந்த வித விக்கிரவாண்டியில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த கம்பியும் அமைக்காமல் நார்மலாக தான் இருந்துச்சு. அதில் போயிட்டு வந்தார். பட் இப்போ கூட்டம் தாங்காது அப்படின்றக்காண்டி கம்பி அமைச்சு அதில் கிரீஸ்லாம் தடவி வச்சாங்க. ஆனால் இங்கே நடந்ததே வேறங்க. விஜய் வந்ததுலேருந்து ஒட்டுமொத்த பசங்களும் என்ன பண்ணிட்டாங்க, மேலே அப்படியே ஜம்ப் பண்ணி ஏறிட்டானுங்க. கண்ட்ரோலே பண்ண முடியல. அந்த பவுன்சர்ஸ் என்ன பண்ணுறதுனே தெரில. கூட்டத்தை கட்டுப்படுத்தவே முடியல. எப்படி என்ன பண்ணுறதுன்னு எப்படி கோழி குஞ்சை பிடிச்சி தூக்குற மாதிரி தூக்கி அப்படியே எரிஞ்சாங்க. ஒரு சில பேர் தூக்கி அந்த பக்கம் போட்டாங்க. இதை பார்க்கறதுக்கே நம்மளுக்கே ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு அதிரி புதிரி ஆகிப்போச்சு. அவ்வளோ அழகாக போய் எல்லாத்தையும் பார்த்து நீராக இருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆனால் நடந்ததே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமை ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு இந்த ரேம்ப் வாக் வந்து ரொம்ப மோசமான இதாகி போச்சு. பாருங்கள், எல்லாத்தையும் பிடிச்சி போய் ரெண்டு பேரும் தவிட்டு வராங்க. அப்படியே பாருங்க, ரெண்டு பேரும் பிடிச்சி அப்படியே ஒரே அமுக்கு அமுக்கி ஏற்றி எரிஞ்சு விட்டாப்புல. பட் இதெல்லாம் வந்து ஏன்னா ரசிகர்கள் வந்து பார்க்க தான் வர்றாங்க. ஒருத்தர் வந்து காலை வந்து அப்படியே டப்புன்னு பிடிச்சிட்டாப்ல, காலை பிடிச்சி அப்படியே கடந்தாப்ல. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. பட் இந்த மாதிரி ரேம்ப் இந்த மாதிரி நடக்கும்போது கொஞ்சம் பார்த்து இது பண்ணணும். ஏன்னா விஜய்க்கு இந்த வந்து கை பற்றக்கூடாது, எது நகங்க பற்றக்கூடாது. அதனால வந்து பவுன்சர்ஸ் அவங்க வேலை செய்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்மளுக்கு பார்க்கும்போது வந்து அது ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. ஏன்னா வேற வழி இல்லை. ஏன்னா வந்து ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணி மாநாடுன்றதுக்காண்டி நேற்று மாநாட்டுக்கு முன்னாடி நைட்டே வந்து எல்லாம் கூட்டிட்டாங்க. அவ்வளோ வந்து விஜய் மேலே உள்ள இதனால. ஏன்னா எந்த மாநாடுக்கும் அந்த டயத்தாக வருவாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து இந்த முன்னாடி இடம் கிடைக்கிறது ப்ளஸ் இந்த ரேம்ப் பார்க்க இடத்துல உட்காரதுன்னு சொல்லி ரசிகர்கள் வந்து அவ்வளோ இது பண்ணாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சீமானை பற்றி ஏதாவது பேசுகிறோன்னு பார்த்தா ஒன்றுமே பேசல. பட் ஆனால் ஒரு கதை மட்டும் தான் சொன்னார், சிங்க கதை, அதை கேளுங்க. ஆனால் சீமானை தான் சொன்னார். பட் ஆனால் அதை வந்து வேற மாதிரி சொன்னார். இதுதான் வந்து டேரெக்டாக பதில் கொடுக்காம சைலண்ட்டாக பதில் கொடுக்குது. அதுவும் அருமையாக இருந்துச்சு. வாங்க அதையும் பார்ப்போம்.
வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும். அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும், ஜெயிக்கும். எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை, கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது. அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்வளவு ஈஸியா எதையும் தொடாது, தொட்டா விடாது.
பேரை சொல்லாமல் சீமானை வந்து விமர்சிச்சிருந்தார். அது பார்க்குறதுக்கே அவ்வளோ இருந்துச்சு. ஏன்னா ஒருத்தர் வந்து டீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டு அரசியலில் அவங்க பேரை சொல்லாமல் விமர்சிப்பு வந்து இது வந்து வடிவேலு விஜயகாந்த் இதிலே பார்த்துக்கலாம். விஜயகாந்த் வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணல. ஆனால் வடிவேலு பயங்கரமாக விஜயகாந்த் விமர்சிச்சார். அதுக்கு வந்து விஜயகாந்த் வந்து எந்த பதிலுமே சொல்லலை. ஆனால் வடிவேலு அதுக்கு என்ன கஷ்டப்படுறது அதே மாதிரி தான் இங்கே நடக்க போகுது. ஏன்னா சீமானை பற்றி விஜய் விஜய் வந்து ஒரு வார்த்தை கூட பேசலை, சீமான் தான் பேசியிருக்காரு. அந்த மாதிரியாக தான் இந்த இது நடக்க போகுது. அதுதான் அந்த அர்த்தத்தில் தான் விஜயும் வந்து ரொம்ப அமைதியாகவும் அதை பற்றி பேசாமல் அந்த மாதிரி சைலண்ட்டாக ஓட்டிட்டு போயிட்டார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இது பண்ணியிருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாநாடு முடிஞ்சு சிம்பிளாக எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வண்டியில் ஏறி கூட்டம் அப்படியே வண்டி பூரா கிளம்பிடுச்சு. வான மாநாடு வந்து மிக பிரம்மாண்டமான வெற்றி. இதில் வந்து இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, மாநாடு வந்தவங்களுக்கு ஒரு ஸ்கேனிங் வச்சுருந்தாங்க. அந்த ஸ்கேனிங்கில் இந்த மாதிரி வந்து பிரிண்ட் போட்டால் அவங்களுக்கு பேர், வந்ததுக்கான ஒரு சர்டிஃபிகேட்டு அதுவும் கொடுத்தாங்க. அது எதுலேயும் இல்லாமல் இதுவும் அவ்வளோ சிறப்பானதாக இருந்துச்சு. எல்லாம் டெக்னாலஜியாக சூப்பராக கொண்டு வந்துட்டாங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நம்ம எதையுமே விமர்சனமாக பார்க்காம எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. தண்ணியிலேருந்தே பண்ணாங்க. பட் என்ன ஒன்றுன்னா முதல் நாளே வந்தால் எப்படியுமே தாங்க பிடிக்க முடியாது. அதுதான் நம்ம நினைக்க வேண்டியது. ஏன்னா அந்த டயத்தில் வந்து இப்போ ஒரு மத்தியானம் வந்தாங்க, தண்ணி கரெக்டாக இருக்குது, எல்லாம் கரெக்டாக இருக்குது, பாத்ரூம் கரெக்டாக இருக்குன்னா அது செட் ஆகும். ஆனால் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக தங்கி அந்த அளவுக்கு அவங்க ஏற்பாடும் பண்ணலை. ஏன்னா அவங்க பண்ணது வந்து நாலு மணி நேரம் சரி காலைல வருவாங்க, அதுக்கேற்ற ஏற்பாடு தான் பண்ணாங்க. பட் இதனால வந்து நம்ம அதை எதுவும் குறை சொல்லிக்கவும் முடியாது. மாநாட்டை பற்றி அதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க எல்லா ஏற்பாடும் பண்ணி இவ்வளோ இது பண்ணி ஒரு நாள் முன்னாடியே வந்தனால அந்த கூட்டத்தை அப்புறம் தாக்கு பிடிக்கிறதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. அதனால் நடந்தது வந்து நன்மைக்கே. அவ்வளோ வந்து அருமையாக ஒரு மாநாடு நடத்தி ஓரளவுக்கு இவ்வளோ வெற்றி பெறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. வெற்றியும் இவ்வளோ கூட்டம் வந்து இவ்வளோ பேரை கூட்டுறது வந்து பெரிய விஷயம். அதனால வந்து இதை பற்றி இல்லை. என்னோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாநாடு நடந்த சில விஷயங்கள் சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள்.